கலையே சுந்தராகாரம் சதைக்க பிரியதர்ஷனம் அஜ்ஞான நாசகம் தேவம் சத்குரும் முரளிதரம். இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த ரூலிங் பிளானட்ஸை நீங்கள் கையாண்டது ஏதாவது ஒரு ரெண்டு அனுபவங்கள் சொல்ல முடியுமா?
ஒன்றும் இல்லை, நிறையா இருக்குது.
ஆ ஆ
இப்போ ஒருத்தர் வராருன்னா அவர் என்ன கேள்வி கேட்பார் அப்படின்னா அவர் மைண்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் எழுதி வச்சிருவேன் முன்னாடியே.
ஆ ஆ
இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எப்போ வரீங்கன்னு முன்னாடி எழுதி வச்சுட்டேன்.
ஆ ஆ
பட் நான் உங்ககிட்ட காட்டலை, பரவாயில்ல. இப்போது ஒரு நபர் என்னுடைய மாணவர் வந்து கரூரில் இருக்கார்.
ம் ஓகே
அவர் வந்து ஒரு அன்பர் அனுப்பிச்சார்.
ஓகே.
அவர் வந்த உடனே நான் இதில் சேரணுமா அதில் சேரணுமா, பொலிட்டிக்கல் பேர் சொல்ல விரும்பலை, ரெண்டுமே 3 எழுத்து தான்.
ம் ம் ஓகே ஓகே. ஆ
அப்போது லக்ன உபநட்சத்திராதிபதி ஆர்பி சனியாக வந்தது.
ம் ம்
சனி நின்ற நட்சத்திரம் செவ்வாய் அவிட்டத்தில் இருந்தது.
ஓகே. ம்
அப்போ நீங்கள் பாருங்கள், சனின்னா என்ன கலரு? நீலம், கருப்பு.
ம்
மார்ஸ் செவ்வாய் என்ன? சகப்பு.
சிவப்பு. ம் ஆ
சேர்ந்துருங்கோன்ட்டு அவ்வளோதான், நல்லா இருக்கார். அது ஒன்று.
ம்
இன்னொரு இன்சிடென்ட்ஸு 2004 or 5 நானும் சன்னு விக்னேஷ்ன்னு அவரும் Astrology பார்க்குறார், மிஸ்ஸஸ் ஸ்ரீவித்யா ஹரிஹரன் அவங்களும் பார்க்குறாங்க.
ம் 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 ஆ ஆ
3 பேரும் கல்கட்டாவுக்கு போனோம். கல்கட்டா போயிருக்கச்ச ஃபாதருடைய டிசைபிள் 1960-70s இருந்த லேடி நிலவு ஜெயலட்சுமி, அந்த அம்மா காது தோடு போட்டிருந்தாங்க.
ம் ஆ ஆ ஆ
அவள் பொண்ணு ஆச்சின்னு வந்திருந்தா, காது தோட காணும். ஒரு காது தோட காணோம்னா அங்கே எப்படின்னா 5 டேபிள் இருக்கும், 15 பேர் உட்காருவா.
ம்
எல்லா இடத்துலேருந்து வைஸ் சான்சலர் வருவா.
ஓகே
அன்றைக்கி பாண்டிச்சேரி கூட வந்திருக்கார்.
ஓகே.
ஒரு சீனியர் பர்சன் ஒருத்தர் உட்கார், 93 year old man. என் சன்னு கேட்டால், அப்பா மேடத்து காதில் கோல்டு ரிங்கு காணுமா மேம். அப்போ இந்த கன்வெனர் என்ன பண்ண, பிங்க்கு கலர் கோட்டு போட்டிருந்தான்.
ம்
நான் இப்போ சொன்ன உதாரணம் தான் அன்றைக்கி இருந்தது.
ம்
அப்போ என்ன போனால் மணி 6:55.
ம்
ஸோ நான் சொன்ன நம்பர் கொடுக்குறேன். நான் 55 கொடுத்தேன். 55க்கு ஆளுங்கிறங்கள லக்னம் வந்து மிதுனத்தில் விழும்.
ம் ம்
அது ஓரேரி Astrology. அன்னைக்கு சந்திரன் ரெண்டாம் பாவாதிபதி, அசுனி நட்சத்திரத்தில் இருந்தான்.
ம் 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 ம்
அசுனி மேஷத்தில் இருக்குது. ஸோ அந்த மேஷத்தில் இருக்க கேது எங்கே இருக்கான்? விருச்சிகத்தில் இருந்தான்.
ம்
சனியோட அனுஷ நட்சத்திரம் இதுதான் அமைப்பு.
ம் ம்
ரெண்டு கூட சந்திரன் 11ல் கேதுவோட நட்சத்திரம்.
ம். ம்.
கேது அனுஷ நட்சத்திரமான விருச்சிகத்தில் இருக்கார்.
ம்.
6ஆம் பாவாதிபதி.
ம்.
மிதுனத்துக்கு 6.
ம்.
ஸோ 2 6 11 கிடைக்குமோ?
ம்.
இதானே ரூல் அப்பா கொடுத்துருக்கார்.
ம்.
ரைட்.
ம்.
அது சனி நட்சத்திரத்தில் இருக்கிற தொட்டு சனி மிதுனத்துக்கு 8 9 கூடையவன்.
ம்.
8 மறைஞ்சிருக்கு.
ம்.
அந்த நீல துணிக்கோ கருப்பு துணிக்கோ அடியில் இருக்கும்.
ம்.
9ன்றது என்னப்பா? யூனிவர்சிட்டி.
ம்.
நம்ம ஆடிட்டோரியத்தில் பேசிட்டு இருக்கோம், இங்கே தான் இருக்குது.
ம்.
அவங்கெல்லாம் ஏந்துட்ட பிறகு வைஸ் சான்சலர் ஏந்த பிறகு ஸ்க்ரீனை தூக்கிட்டு பார்க்க சொல்லி இருக்கணும்.
ம்.
மேலே ஃப்ளட் லைட் போட்டிருக்கு.
ஆ.
பிங்க்கு கலர் போட்டிருந்தவர் போய் பிளாக் கோட் பண்ணு வந்துட்டார்.
ஆ.
எப்படி பிளானட் ப்ளே பண்ண வந்த உடனே
சாட்டனுடைய கலர். ஆ.
நிலவு ஜலட்சுமி பொண்ணு வந்தாலையா, எங்கள் குருஜி சன் அருகே குருஜி சொல்லிட்டார், இங்கே தான் இருக்குது கிடைக்கும்னு சொல்லிட்டார்ன்ற. எழுந்தவெல்லாம் அப்படியே உக்காந்துட்டான்.
ஆ.
450 பேர் உட்காந்து ஆடிட்டோரியத்தில் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
ஏந்தவன் உட்காந்துட்டான்.
ம்.
இன்னும் வேடிக்கை காட்டுற மாதிரி ஸ்க்ரீனை தூக்கி பார்த்தா கோல்டு இயர்ரிங் வந்து ட்விங்கிள்.
ம்.
உடனே அனௌன்ஸ்மெண்ட்டு, ஹரிகரனுக்கு டாக்டரேட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கிரீடத்தை வச்சுட்டாங்க.
ம். ஆ.
அது உண்மையாக அது ஃபோட்டோவும் இருக்குது.
ஓ!
அது ஆன் the spot நடந்தது.
ம்.
இந்த மாதிரி ரூலிங் பிளானர்ஸ் வச்சுட்டு எவ்வளவோ சொல்ல முடியும். இதை தவிர இன்றைக்கி உங்கள் பையன் படிக்க போகிறான், எக்ஸாம் எழுத போகிறான்னா என்ன மார்க் வாங்கன்னு சொல்லலாம்.
ம். ம். ஓ! அதாவது பாஸா ஃபெயிலா ஒண்டி இல்ல, மார்க் உள்பட.
சார். அதில் மார்க்கே சொல்ல முடியும். நான் எல்லா ஸ்டூடெண்ட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆ.
ரெண்டாவது,
ஆ.
எப்போவுமே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நடுவில் ஒருத்தன் இருப்பான்ல, கொஸ்டின் பண்ணுறதுக்குன்னே வருவான்.
ஆ. ம்.
அப்போ நம்ம புத்திசாலி அனுபவத்தில் 50 வருஷமாக அனுபவம் இருக்குல்ல.
ம்.
மூணாம் பாவ நட்சத்திர சனியாக வந்தால் இந்த மாதிரி எடாக்புடான்னு கேள்வியெல்லாம் கேட்போம்.
ம். ஓ!
எட்டாம் பாவ நட்சத்திரம் சனியாக வந்தால் ரியலாக படிக்கணும், ரிசர்ச் பண்ணணும், தெரியாதது அன்ரிவீல்டு ஐட்டம் கற்றுக்கணும் வருவான்.
ம்.
இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அன்னைக்கு ஒரு சொல்லிகிட்டே வரச்ச இந்த மாதிரி இருக்க, ஏன்னா சனி சம்பந்தப்பட்ட இருந்த தொட்டு எந்த ஒரு காரியம் நம்ம பண்ணுறோமோ ரூரிங் பிளானட்ஸில் அது தெரிஞ்சிடும்.
ம்.
இப்போ மார்க்கை பற்றி சொல்லணும்னா 3 பேர் வந்து கேட்குறான், சார் எப்படி சார் சொல்ல முடியும்?
ம். ம்.
ஓகே, எவன் ஃபைல் ஆகணும்னு இருக்கானோ, முன்னாடியே ரூல் சொன்னேன் இல்லையா, உபநட்சத்திரம் அது நின்ற நட்சத்திரம் வக்ரமாக இருந்தால் அப்படின்னால இப்போ நம்ம உபநட்சத்திரம் பார்க்குறோம்.
ம். ம். ம்.
இப்போ இன்றைக்கே குரு நட்சத்திரம் இன்னொரு போசம் டைரக்ட் குரு நேர்கதி.
ம். ம். ம்.
இதே சாயங்காலம் வந்தாலோ நாளைக்கு வந்தாலோ அந்த பையன் மார்க் வாங்குவானா? வாங்க மாட்டான்.
ம்.
அப்போ டெஸ்டினின்னு ஒன்று இருக்குது.
ம்.
நம்ம தமிழில் தலைவிதி, தலையெழுத்து இப்படிலாம் சொல்லலாம்.
ம். ம்.
விதியை மதியால் அறியலாம், வெல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா அது என்ன ஏது இருக்குது, உபநட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திரம் வக்கரமாக தான் நடக்காது.
ம்.
பார்க்குற நிச்சயம் ஒருத்தர் வருவாரான்னா என் நம்பரை பார்க்க போகிறோம், அவர் இருப்பாரான்னா லக்ன உபநட்சத்திரம் ஆளுங்கிரகத்தினுடைய லக்ன உபநட்சத்திரம் சந்திரனா வந்தால் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிற அவரே வந்துடுவார்.
ம். ம். ஓ.
கும்பிட போனதையும் குறுக்கு வந்துடும்
ஸோ லக்னாவுடைய சப்லாட் வந்து 3ஆ இருந்தது அப்படின்னா நம்ம யாரை டயல் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவரே ஃபோன் பண்ணிடுவார்.
அப்படின்னா வந்துடுவார்.
இல்லை நம்ம யாரை மீட் பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ அவரே வந்துடுவார்.
கரெக்ட்.
ஆ.
இப்போ மூணாவது ஒருத்தர் சந்திக்க போகிறோன்னா சனியாக வந்தால் டிலே ஆகும், சனி வக்கரமாக இருந்தால் பார்க்க முடியாது இப்படின்னு நம்ம சொல்லிவிடுவோம்.
ஆ. ஆ.
இதை மாதிரி பல விஷயத்துக்கு ரோலிங் பிளானட்ஸ் நான் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறேன்.
ம். ம்.
இதோட அட்வான்ஸ் என்னென்னா, இப்போ ஒருத்தர் கோயிலில் அர்ச்சனை பண்ண போகிறார் அப்படின்னா என்ன பூவில் அர்ச்சனை பண்ணுவார்.
ம்.
ஓகே,
ஆஹா. ம்.
சரி, இவர் வந்திருக்கார், இவர் என்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுப்பார்.
ம்.
இது நடந்த உண்மை. போன வாரம் சொன்னேன் ஸ்டூடெண்ட்டுக்கு, சார் இந்த மாதிரி ஹெச்சில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேங்க்கில் வச்சுருக்கேன், நான் ஹெச்டிஎஃப்சியில் வச்சுருக்கேன் சார் அப்படின்னா.
ஆ. ம். ம்.
ஸோ இந்த மைன்யூட் பாயிண்ட்டு நான் கண்டுபிடிச்சது எக்ஸ்பீரியன்ஸஸில்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட் போகிறோம், ஏர்போர்ட்டில் என்ன பண்ணுறோம், கேட் நம்பர் 8 போய் உக்காந்துக்கிறோம்.
ம். ம்.
இப்போ அந்த 8ல் இல்லாமல் திடீர்னு கேட் நம்பர் சேஞ்ச் ஆகி 16க்கு போயிடுது.
ஆமாம், அப்பப்போ நடக்கும் இப்படி.
நான் இதுதான் சும்மா இருக்கிறதுல என்ன பண்ணுறது, இது என்ன ரீசன் அப்படின்னு பார்ப்போம்.
ஆ. ஆ. ம்.
அப்போ பார்க்கறச்ச இன்றைக்கி குரு நட்சத்திரம், அதே மாதிரி சந்திரன் டு குரு 90 டிகிரி இருந்ததுன்னா மேலே இருக்கிறவன் கீழே வந்துடுவான், 14 இருக்கிறவன் 3க்கோ 6க்கோ வருவான்.
ம். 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 ஓ. ம்.
120 டிகிரி இருந்தால் 6ஆம் நம்பர் கேட்டில் இருக்கிறவனுக்கு 16ல் போட்டுருவோம், ஃப்ளைட்டு சேஞ்ச் ஆகும்.
ம். ஓ.
இந்த மாதிரி பல இது பண்ணியிருக்கோம். என்ன ஸ்வீட் சாப்பிடுவேன், மில்க் ஸ்வீட்டா அல்லது விரும்பின வீட் ஸ்வீட்டா இப்படின்னு கண்டுபிடிக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
அதை தவிர ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டிங்க, 6 மணி நேரம் ட்ராவல்னால் முதல்ல யார் வருவான் உங்களுக்கே தெரியும், வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வருவான்.
ம். ம். ஆ.
அப்புறம் அதுக்கு என்ன இண்டிகேஷன், சந்திரன்.
ம்.
அடுத்தது டீ காஃபி அப்படின்னு வருவான், அதுக்கு செவ்வாய்.
ம்.
அப்போ கொடுத்துருக்காங்கன்னா சந்திரன்னா வாட்டர் மில்க் அப்படின்வார், செவ்வாய்னா காஃபி டீ.
ம்.
அப்புறம் ராகு, ராகுக்கு வந்து கொஞ்ச நேரம் போய்ட்டு டிடிஆர் வரலாம், ஆனால் நம்மள செக் பண்ண மாட்டோம், போய்டுவோம். ராகு வந்து அண்ட் ரிவர்ஸில் போகும், அந்த கான்ட்ரடிக்டாக தான் செய்யும் அதனுடைய கேரக்டர்.
ம். ம்.
ராகுக்கு அப்புறம் குரு.
ம்.
அப்போ வந்து பார்த்தோம்னா ஆஸ் you said lunch dosa கீசை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவோம்.
அப்புறம் சனி வருவோம்.
ம்.
அப்போ டிடிஆர் வருவார், என்ன டிக்கெட்டையும் வாங்குவோம், எக்ஸாமினேஷன். அப்புறம் புதன் வரும்.
ம்.
நீங்கள் பார்த்துக்கலாம், செயின், கீ செயின், குழந்தைங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ட்ரெஸ் மாதிரி புக்ஸு, நோட் புக் எல்லாத்தையும் கொண்டு வந்துடும்.
ம். ம்.
குழந்தைங்க மியூசிக், இதெல்லாம் வந்து லக்னா சப்ளாடை வச்சு சொல்ல முடியும்.
ஓகே.
இதெல்லாம் லேட்டஸ்ட். இதை தவிர ஒரு மெயின் இன்சிடென்ட்ஸு, சங்கராச்சாரியர்
ஓகே. ஆ. ம். ஆ.
காஞ்சிபுரத்துலேருந்து 93 28 September invite பண்ண ஒரு ஃபங்க்ஷன்.
ம். ஆ. ஓகே.
அங்கே என்ன ஃபங்க்ஷன்னா 3 சண்டே ரிக் வேதத்தினுடைய சதஸ், ஜோதிடம், வாக்கிங் கரெக்டாக, திருகணிதம் கரெக்டாக, ட்ரிக் சிஸ்டம், ஏன் அது கணிதம், அது ஒரு சதஸ்.
ம். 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 ஆ. ம்.
மூணாவது வந்து சில்பசாஸ்திரம், விக்கிரகம் பண்ணுறது.
ம். ஆ.
ஸோ சுவாமிமலை மகாபலிபுரத்துலேருந்து ஆள் வந்தாச்சு சில்பசாஸ்திரம்.
ம்.
ரிக் வேதத்துக்கு திருநெல்வேலியிலேருந்து மற்ற இடத்துல குழந்தைங்களாக வந்திருக்கு.
ம்.
என் மிஸ்ஸஸ் போயிட்டு நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, அது காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபத்தில் எப்போ வருவோம்,
ம்.
பூஜைலாம் இருக்குது, மகாசாமி 100th Jayanthi, ஜெயந்தர் இருக்குது 59th Jayanthi, MS அம்மா இருக்காங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம்.
ம். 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 ம்.
ஸோ நாங்கள் தங்கிட்டோம் ஹோட்டல் கார்த்திக் காஞ்சிபுரத்தில். காத்தால் 6:44 6:44 AM போட்டு பார்த்தேன்.
ம்.
கேட்ட தொட்டு நான் என்ன பண்ணேன், according to my watch His Holiness Jayendra Saraswati Swamigal will come and sit on the dais at 7:58 AM அப்படின்னு எழுதிட்டேன்.
ம். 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 சரி.
ப்ரூஃப் இருக்குது.
ம்.
7:45 வரைக்கும் ஒன்றுமே இல்லை, 7:50 வரைக்குமே ஒன்றும் இல்லை.
ம். ம்.
7:57 டெம்போ ட்ராவலர் வந்தது.
ம்.
சாமிஜி இறங்கினார். பஞ்சாயத்து அந்த இடுப்பு காய் வேஷ சொருகிண்டா இது தண்டத்தை எடுத்துட்டா 2 minutes 1 மினிட்டுக்குள்ளே அங்கே வந்து உக்காந்துட்டார்.
ம்.
வந்து காலை மடிக்கு உக்காந்த போது நான் சொன்னேன், as per my watch 7:58. அங்கே ஒரு வாட்ச் இருந்தது காமாட்சி அம்மன், 8:02 இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு டயத்தை சொல்லக்கூடியது ரூலிங் பிளானட்ஸ். அதுவும் தவிர என்ன ட்ரெஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா, இப்போ காஞ்சிபுரத்தில் சொன்ன தொட்டு அப்புறம் அவர் சொன்னார்,
ஓ! ம். ம்.
நம்ம வந்து விருத்த மருத்துவருக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், விருத்த மருத்துவரும் பாலஜோதிடரும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். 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 ம்.
இருக்கிறதுல நான் தான் இப்போ யங்கஸ்ட். 21 பேரை இன்வைட் பண்ணியிருந்தா I'm the youngest.
ம். ம்.
28 September 93.
ம்.
அப்புறம் ஒரு அவார்டு கொடுத்தார்.
ம். அன்னிக்கே.
அப்போவே அரகர சங்கரா ஜெய ஜெயசங்கரா ஒரு போத்துறதுக்கு சர்டிஃபிகேட்டு.
ஓகே. ம். ம்.
ஒரு ஆசை, கனகாபிஷேகம் பண்ணது கிடச்சா நல்லாயிருக்கும் பார்த்தா குங்குமம் போடுறார், அதில் காயின் இருக்கு.
ஓ!
அது மகாசாமிகள் இருக்கச்ச கடைசியில் அவர் கையால் ஆதிசங்கர படம் 2 வாங்கிட்டேன்.
பெரிய பெரியவா சொல்கிறேன்.
ஆமாம், சந்திரேஸ்வர சரஸ்வதி. அதுக்கு அடுத்தது இப்போ விஜயேந்திர சரஸ்வதி சாமிகள் எங்களை கூப்பிட்டார். அது ஒரு இன்சிடென்ஸ். ஆளுங்கிறவங்க தான் இப்போ கேட்குற தொட்டு அதை பற்றி சொல்லுவேன். அது எப்படி பண்ணார்னா, ஓரிகையில் அது ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் வந்து கூப்பிட்டு கேட்குறான், அருண் எக்ஸலோ சங்கரா டிவி இதெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணுறச்ச நண்பர் கூப்பிட்றார், நீங்கள் வாங்க ஒரு 5:30க்கு அங்கே வந்துருக்கோன்றார். வரச்ச ட்ராவல்ஸில் வந்துருக்கோம், ஏன்னா நைட் ரிட்டர்ன் போச்ச கஷ்டமாக இருக்கும். நான் என் சன்னு ஒய்ஃபு போனோம். அங்கே போனோன்னு நாங்கள் we reached by 5 o'clock exactly. அப்போ என்ன பண்ணார், ஃபோன் பண்ணிட்டேன், வந்துட்டேன் சார், நீங்கள் அங்கேயே இருங்க, அதை வரேன்ட்டார். வந்துட்ட சேரில் உட்கார சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் மேலே உட்காந்தாச்சு. அப்போ என் சன்னு கேட்டார், அப்பா நீ என்ன கொடுக்க போகிற, எது கூப்பிட்டான்னா? அது தெரியாதுப்பா. சரிப்பா சொல்லலான்னு. நிறைய அடிக்க வச்சுருக்க, மேபி ஸ்வீட்ஸ் மாதிரி இருக்க, டப்பாலாம் இருக்க, உனக்கு என்ன அவார்டு கிடைக்குமா? இவ்வளோ தான் கேள்வி. நான் இப்போ உங்கள் ஃபங்க்ஷன் சொன்ன ப்ரோக்ராம் நல்லா போகும்னு சொன்னேன் இல்லையா, 10 கூடிய தென்னம் 10ல் இருக்கான், 3 கூடிய குருவோட நட்சத்திரத்தில் இருக்கான், 6 10ன்றது you will get award, receive some name, gift like that. சரிப்பா, சாமிஜி எப்போ வருவார்? என்னுடைய வாட்சி பிரகாரம் 5:20 ஆகுது. அவள் 6 மணிக்கு தான், 5:30க்கு ஃபங்க்ஷன்னா 6 மணிக்கு ஆகுது, 5:20 ஆகுது. 5:35க்கு இங்கே வந்துடுவார். நான் you own believe. நாங்களும் வெயிட் பண்ணியிருந்தோம். திடீர்னு அரகர சங்கரா ஜெய ஜெயசங்கரம் ஆச்சுன்னு வந்தார். அவர் வர பின்னாடி முன்னாடியும் கும்பல். கரெக்டாக வந்து ஸ்டேஜில் உட்கார 5:35. உடனே அவர் என்ன பண்ணுறார், இவ்வளோ பக்காவாக சொல்ல முடியும். அவர் சொல்கிறார், வெளியில் போன ராஜஸ்தானில் ஒன் ஸ்டூடெண்ட்டை பார்த்தேன், வந்து என்கிட்ட நமஸ்காரம் பண்ணேன். ஸோ கேபி சிஸ்டத்தில் சொல்ல முடியாததே கிடையாது. Nothing is impossible. But சொல்கிற விதம் சொல்கிற அஸ்ட்ராலஜரை பொறுத்து இருக்கு. ஜோசியத்தில் அந்த ரூல்ஸ் மறக்கக்கூடாது. என்ன ரூல்? உப நட்சத்திரம் நேர்கதியாக இருக்கும், நின்ற நட்சத்திரம் நேர்கதியாக இருந்தால் மட்டுமே காரியம் நடக்கும்.
அதாவது சப்லாடும் டைரக்டாக இருக்கணும், சப்லாடோடைய ஸ்டார் லார்டும் டைரக்டாக இருக்கணும்.
ஸ்டார் லார்டும்
ஓகே,
அதுதான் அப்பா சொல்லியிருக்காரு. இப்போ நான் அவங்கள திருப்திப்படுத்தணும், சப் சப் போகலாமா, உப உப நட்சத்திரம் போகலாமா, அது நின்ற உப உப நட்சத்திரம் போலாமா? கிடையாது.
ஓகே, ஸோ நம்ம சப்லாடு சப்லாடோட ஸ்டார் லார்ட் அதோட நிறுத்திக்கணும்.
அதுதான் சுருக்கமாக சொன்னால் பக்காவாக வரும்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் ரூலிங் பிளானட்ஸ் வச்சுன்னு சொல்லும்பொழுது ஆம், இப்போ பொதுவாக எல்லா அஸ்ட்ராலஜர்ஸையும் பொதுவாக இப்போ கேட்கப்படுற கேள்வி, எஸ்பெஷலி இந்த ஐபிஎல் சீசன்லலாம், இந்த டீம் ஜெயிக்குமா அந்த டீம் ஜெயிக்குமா அப்படிங்கிறது தான். ஸோ எஸ் ஆர் நோ கொஸ்டின்ஸும் வந்து ரூலிங் பிளானட்ஸ் வச்சுட்டே நம்மளால சொல்ல முடியுமா?
முதல்ல கேள்வி, இந்த டீம் ஜெயிக்குமா அந்த டீம் ஜெயிக்குமா கேட்கக்கூடாது.
ஸோ இந்த டீம் ஜெயிக்குமா?
ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
ஓகே
யாருமே நான் வின் பண்ணுவேன்னா மாட்டேனா அப்படி தான் கேட்டால் கரெக்டாக வரும். ஏன்னா இந்த இன்சிடென்ட்ஸ் நடந்தது என்னென்னா, அந்த காலத்தில் 6 நாள் கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்.
ஓகே. ஓகே. ஆ
ஜெய்ப்பூர் தான் ஒரு ஸ்டூடெண்ட் வந்தான், இந்தியா வைஸ் பாகிஸ்தான்.
ஆ ம்
இந்தியா வின் பண்ணுவா பாகிஸ்தான் வின் பண்ணுவானா?
ம்
இமீடியட்டாக நம்ம 3 நாள் இது வின் பண்ணால் அது 3 நாள் விற்கும்னா அது மாதிரி வின் பண்ணிடுது.
ம் ம்
ஆனால் கொஸ்டினே தப்பு. நிறைய பேர் கேள்வி கேட்க தெரியுதுல, இந்தியா வின் பண்ணுவா பண்ணாதா, அவ்வளோதான்.
ஆ ஆ சொல்லலாம்.
அதை வச்சு நம்ம சொல்லலாம். எல்லாம்
இந்த ரூலிங் பிளானட்ஸை வச்சுட்டே சொல்லிட முடியுமா?
ஆமாம்,
ஓகே. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு மார்க்ஸ் சொல்கிறான்னு சொன்னாலே அதே மாதிரி ஸ்கோர்ஸும் சொல்லிட முடியுமா?
ஸ்கோர் சொல்ல முடியும்.
ஆ
இப்போ வந்து ஒரு மீட்டிங் பண்ண போகிற, ஒரு 100 சேர் போட்டிருக்கேன், எவ்வளோ சேர் பெர் பர்சன் வருவாங்க, ஆடியன்ஸ் எவ்வளோ பேர் வருவா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் ஓகே ஓகே. அப்படியா?
ஆமாம், இது ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்தது.
ஓகே.
என் பிரதர்லாம் ராதாகிருஷ்ணன் இருந்தார், ராது யார் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில்.
ஆ ஆ ஆ
அப்போது மாம்பழத்தில் சன் பில்டிங் இருக்குது, சன் தியேட்டர் இருந்த பில்டிங். அங்கே வந்து ப்ரெஸ் மீட் வச்சுருக்கார். கங்கை அமரன் சார், சந்தான பாரதி சார், நிறைய பேர் வந்திருக்கா. ஸோ என் பிரதர் என்ன பண்ணால், 7 மணிக்கு தான் ஃபங்க்ஷன், என் மச்சினவன் ஹரிகரன் கிட்ட பேசின்று அப்படின்ட்டு. ஸோ அவர் ஆன்மீகத்தில் இருக்கார். யார்? நம்ம கங்கை அமரன் சார் வந்து உக்காந்துன்னு 2 பேர் மணி 6:25 PM, 7 மணிக்கு தான் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நான் சொன்னேன், சார் ப்ரோக்ராம் 7:05க்கு தான் ஆரம்பிக்கும், திடீர்னு 7:05ன்றீங்களா அப்படின்னாரு. ஆமாம். எவ்வளோ பேர் கூப்பிட்ருக்கார் ராது, எவ்வளோ பேர் கூப்பிட்ருக்கார் அப்படின்னு கேட்டார். நான் வந்து 20 பேர் கூப்பிட்ருக்கேன் அப்படின்னார். உடனே நான் சொன்னேன் 17.5% தான் வரும் அப்படின்னா. என்னது 17.5%ன்றான்? 17 பேர், ஒருத்தர் கூட ஒருத்தர் வருவார், அவ்வளோதான். மணி 6:25 சொன்னது 35 45 20 நிமிஷம் தாண்டினோன்னா பிரதர்லாம் வெளில போயிருக்கார். இவர் கூப்பிட்றார், என்னப்பா ராது எவ்வளோ பேர் வந்திருக்கான்னு. நான் வருவா வந்துடுவான்ட்டான். பார்த்தா கிடு கிடு கிடுன்னு வந்துட்டான். எவ்வளோ பேர் வந்திருக்கா? 15 பேர் வந்தாச்சு. நான் சொன்னது 17.5.
ம்
கடைசியில் 2 பேர் ஒரு பையன் வரோம், அப்பா பையன். ஸோ 15 2 17. அப்பா பையன் என்ன பண்ண வந்து அப்பா ட்ராப் பண்ணிட்டு போயிட்டான். நான் அப்புறம் வந்து ஆட்சி போகிறப்பான்னு. ஸோ நான் சொன்ன மாதிரி 17 அரை இந்த பையன் வந்த உடனே போயிட்டான். கங்கை அம்மன் சார் பார்த்துருந்தார். அதுக்கு அடுத்தது 7:05க்கு தானே நான் ஆரம்பிக்க சொல்லியிருக்கேன். கூப்பிட்டார் பிரதர் ராதுவை, என்னப்பா 7 மணிக்கு ஆரம்பிக்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு. இதோ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. ஆரம்பிக்கலாம் என் பிரதர்லாம் சொல்லிச்சேன், ஆரம்பிக்காது, நான் தான் வந்து பேசுவேன் அப்படின்ட்டு. அவர் வந்து பேசுகிறார், அமரன் சார் வந்து பேசுகிறார். நான் ஹரிகரனை பார்த்து பேசியிருந்தோம்பா, என்ன இன்டெலிஜென்ட் என்ன கேள்வி கொடுத்தேன்னா 7:05க்கு தான் ஆரம்பிக்கும் அப்படின்ற, 17.5 பேர் தான் வருவாங்க ப்ரெஸ் மீட்லேருந்து, ஆனால் 5-6 பேர் தான் போடுவான்னு வேறு தைரியமாக சொல்லிட்டாருன்ட்டோம். அது என்னாச்சு, இவர் நான் தான் பேச ஆரம்பித்து 6:58க்கு ஆரம்பித்தவர் 7:05 வரைக்கும் இவரே பேசிட்டார் என்னை பற்றி. 7:05க்கு welcome address கொடுக்குறார். ஸோ இந்த மைன்யூட் பாயிண்ட் கூட நம்மளால் சொல்ல முடியும்.
இதை நீங்கள் வந்து ஏதாவது போர்டு வச்சுன்னு உங்களால் ஏதாவது ஒரே ஒரு உதாரணம் வந்து எங்களுக்கு போட்டு காட்டுங்க சார்.
அப்புறம் காட்டுறேன். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு படிக்க வந்தார்.
ம் ம்
நான் இப்போ ஜெகதாம்பாள் இருந்தேன்.
ம்
நீங்கள் வந்து 12:20க்கு தான் வருவேல் அப்படின்னா.
ம்
நான் முன்னாடி சொன்ன பிளானட் பிளேஸ் the role.
ம் ம்
12:05க்கு வந்துட்டார். வந்தவர் காரை லாக் பண்ணிட்டு உள்ளே வர்றார்.
ம்
வந்தவர் ஐயோ ஃபைலை விட்டுட்டேன்னு மறுபடியும் போகிறார், திறக்கிறார், ஃபைல் எடுத்துன்னு வர்றார்.
ம்
ஃபைல் எடுத்துன்னு நான் வீட்டில் இருக்கேன்.
ம்
சார் மணி என்னென்ன? 12:20.
ம்
சார் நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக வந்துட்டேன், 12:20 தான் வருவேன்னு.
ம்
நான் அங்கே வந்து கூட ஃபைல் காருக்குள்ளே வச்ச தொட்டு மறுபடியும் போய் திறந்து எடுத்துன்னு வந்தேன். 12:20 கரெக்டு, ப்ரிடிக்ஷன் அபாரம்னு கற்றுண்டார். மறுநாளும் கற்றுண்டார்.
ம்.
மூணாம் நாள் கேட்குற, எனக்கு ஒரு கொஸ்டினுக்கு சொல்ல முடியுமா? இருங்க, நீங்கள் கேள்வி கேட்க வேணும், நானே சொல்கிறேன்.